ஹாய் பிரவீன், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பார்த்து எத்தனை நாலு வருஷம் இருக்குமா? இல்லை இல்லை, கூடவே ஒரு வருஷம் இருக்கும். நான் தான் தெரியாமல் சொல்கிறேன். நீ தான் கரெக்டாக கணக்கு வச்சிருப்பியே, எல்லாத்துலேயும் நல்லா ஞாபகம் வச்சிருப்பியே. ஆனால் என்னை மட்டும் எப்படி மறந்த நீ?
ஐசு, நீயா? நீ என்ன இங்கே பண்ற?
ஆமாம், நானே தான். பரவாயில்ல, பேரெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கேன். பேர் கூட ஞாபகம் வச்சிருக்க மாட்டேன், என்னெல்லாம் மறந்துருப்பேன்னு நினச்சேன். பரவாயில்ல, உன் ஆள் மனசில் இன்னும் நான் தானே இருக்கேன்.
இங்கே பாரு ஐசு, அது காலேஜ் படிக்கும் போது ஏதோ தெரியாமல் உன்னை லவ் பண்ணி தொலைச்சிட்டேன். அது எவ்வளோ பெரிய தப்புன்னு அதுக்கப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டு அதை மறந்துட்டேன். சும்மா அதையே சொல்லிக்கிட்டு என்னை இது பண்ணிக்கிட்டு இருக்காது. இப்போதுக்கு நீ இந்த ஆஃபீஸ்க்கு வந்த?
என்ன செல்லம், உன்னை பார்க்குறக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ வேலை பார்க்குற இடத்த கண்டுபிடிச்சி நான் பார்க்குற வேலையை விட்டுட்டு இங்கே ஜாயின் பண்ணி வந்திருக்கேன். உனக்காக தான் எல்லாம் பண்ணியிருக்கேன். என்ன என்னமோ எதுக்கு வந்தேன்னு கேட்குற?
இங்கே பாரு ஐசு, நீ வேலை பார்க்குறேன்னா பாரு, சும்மா என்னை டிஸ்டர்ப் பண்ணுற வேலை வச்சுக்காத. உன் கேரக்டர் தெரிஞ்சு தானே நான் வேணான்னு வந்துட்டேன். அப்புறம் என்ன இது பண்ணுற? ஏதோ சின்ன வயசில் அறியாத வயசில் பண்ணதுக்கெல்லாம் இப்போ வந்து இது பண்ணுவியா?
ஓ, காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு அறியாத வயசு. அப்போதைக்கெல்லாம் உங்களுக்கு விவரமே தெரியாது, விரல சப்பிக்கிட்டு இருந்தீங்க, அப்படிதானே?
நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. இந்த லவ் இதெல்லாம் அதெல்லாம் என்னன்னே தெரியாமல் ஒரு அஃபெக்ஷனில் வந்து அது லவ்னு நினச்சி உன் கேரக்டர் தெரிஞ்சே நான் பிரிச்சுட்டல.
அப்படி என்னப்பா என் கேரக்டர் உனக்கு பிடிக்காம போச்சு?
யாரையும் மதிக்க மாட்டேன், உன் இஷ்டத்துக்கு பண்ணுவேன். உன்னைய கேள்வி கேட்கக்கூடாது, உன்னைய ஃப்ரீடமாக விடணும், உன் இஷ்டத்துக்கு நடக்கணும்.
இது எல்லா பொண்ணுங்களும் விரும்புறது தானே?
பசங்க கூட மட்டும்தான் பேசுவேன், பொண்ணுங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது. பசங்க கூட நைட்டு பூரா எங்கே வேணாலும் சுற்றுவேன், அதையும் கேள்வி கேட்கக்கூடாது. எல்லா பொண்ணுங்களும் பசங்க கூட தான் சுற்றிக்கிட்டே இருக்காங்களா?
ஆமாம், பசங்க கூட இருக்கும்போது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால பசங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறேன். நைட்டு பார்ட்டிக்கு அவங்க கூட போகிறேன். இதில் தப்பாக நினச்சா அது ஓன் ஃபால்ட்டு தான், என் ஃபால்ட் ஒன்றும் இல்லை.
எனக்கு அது பிடிக்காத ஐசு. பொண்ணுங்கன்னா எப்படி இருக்கணும்னு நான் மனசில் ஒரு கற்பனை பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நீ இல்லை, அந்த மாதிரி நீ இருப்பேன்னு நினச்சி தெரியாமல் உன்னை லவ் பண்ணி தொலைச்சிட்டேன். அது தெரிஞ்சதும் பிரேக்கப் பண்ணிட்டல.
நீ வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்ட, ஆனால் என்னால் மறக்க முடியும். உன்னை எத்தனை நாள் தேடி அலைஞ்சிருக்கு தெரியுமா? எங்கே வேலை பார்க்குற என்னன்னு தெரியாமல் கிடைச்சதும் அப்படியே ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்துட்டல. எதுக்காக எல்லாம் உனக்காக என்னமோ நீ என்னமோ எதுக்கு வந்தேன்னு கேட்குற?
அந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காது. எனக்கு சுத்தமாக உன்னை பிடிக்கல, இனிமேல் பிடிக்கவும் பிடிக்காது. நீ என்ன ட்ரை பண்ணாலும் முடியாது.
அதை இன்னும் பார்த்துடலாம். நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியும். நினச்சதை முடிக்காம விட மாட்டேன்.
உன்னால் என்ன முடியுமோ அதை பார்த்துக்க.
ஓ அப்படியா? ஆமாம், யாரோ பவி பவின்னு ஒரு பின்னாடி சுற்றிக்கிட்டே இருக்கீங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்?
நீ எங்கே வேலை பார்க்குற அப்படின்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சாலுக்கு நீ என்ன பண்ணுற என்ன பண்ணுற ஏதுன்னு கண்டுபிடிக்க தெரியாதா? ஒரு வாரமாக உன்னைய பற்றி தான் விசாரித்து எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டேன். அவன் என்ன என்னை விட அழகா நீ நினச்ச மாதிரியா இருக்கா?
அழகுல மட்டும் இல்லை, குணத்தில் பண்புல எல்லாத்துலேயுமே உன்னை விட மேலே தான். நான் நினச்சதை விட மேலே இருக்கா. எனக்கு ஏற்றவ அவள் தான், என் குடும்பத்துக்கு ஏற்றவளும் அவள் தான். அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
ஓ அப்படியா? மேடம் இன்னும் ஓகே சொல்லலைல்ல, ஒன் சைடு தானே?
அவள் மனசுலையும் இருக்கு, கூடிய சீக்கிரத்தில் சொல்லிடுவா. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள்.
நான் உனக்காக தானே பிரவீன் வந்தேன். நான் வந்த வேலையை தான் பார்ப்பேன், வேறு வேலையை பார்க்க முடியுமா? எனக்கு இனிமேல் என்ன வேலையை நினச்சிக்கிட்டு இருக்கேன்? உன்னை ஃபாலோ பண்ணுறதா என்னோட வேலை.
பிரவீன் போகலாமா? இன்னைக்கு கோயில் கூட்டி போகிறேன்னு பார்த்தா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காம? யார் இவங்க புதுசாக இருக்காங்க? ஆஃபீஸில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்களா? ஓ நீந்தேன் பவியா, பரவாயில்ல, பார்க்க நல்லா தான் இருக்க. சாரியெல்லாம் கட்டுறியே, பரவாயில்லையே. அதே அவன் விழுந்துட்டானோ? இருந்தாலும் என் இடத்துக்கு நீ வர முடியாது. அம்மா யார் பிரவீன் இவங்க, என்ன பேசுகிறாங்க? என்னை பற்றிலாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அச்சோ பவி, உன்னை பற்றியும் தெரியும், உன் பிரவீனை பற்றியும் எனக்கு தெரியும். சரி நானே சொல்கிறேன், உனக்கு விஷயமே தெரியாது. உன் பிரவீன் இருக்கேன்ல, உன் பிரவீன் சாரி என்னோட பிரவீன் இருக்கேன்ல, என்னை சுற்றி சுற்றி வந்தேன் காலேஜ் படிக்கும்போது. லவ் லெட்டர்லாம் கொடுத்தேன். சரி நான் அக்செப்ட் பண்ணா ஒரு மாதத்துல என் கேரக்டர் பிடிக்கலன்னு பிரிஞ்சு வந்துட்டேன். வேணான்னு பிரிஞ்சது எல்லாமே வேறு காலேஜில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். அவன் எந்த காலேஜுக்கு போனான்னு கூட எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தா வேலை கிடச்சி இங்கேயே வந்துட்டேன். இவன் இருக்கிற இடம் தெரிஞ்சு இப்போ தானே நான் வந்திருக்கேன்.
இங்கே பாரு ஐசு, அது ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நடந்தது. அதை வச்சு இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்காத. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ.
நீயே சொல்லு பவி, ஃபர்ஸ்ட் லவ் எப்போவுமே மறக்குமா? ஆள் மனசில் இருந்துக்கிட்டே தானே இருக்கும். என் பேரை கூட வந்தாலும் கரெக்டாக சொல்லிட்டேன். அப்படி என்னை மறந்தாலும் என் பேர் கூட தெக்கு தன்னது தானே சொல்லியிருக்கணும். கரெக்டாக சொல்கிறான்னு இன்னும் அவன் மனசில் நான் தானே இருக்கேன்னு நினச்சோம். நீயே கேட்டு சொல்லு, நியாயத்தை நீயே சொல்லு. நீ பார்க்க நல்ல பொண்ணு மாதிரி தெரியுது. என்ன பிரவீன் இதெல்லாம்?
பவி, இது ஏதோ தெரியாமல் நடந்தது. நீனு என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. அவதே என்னை லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்னு நீ என்னை புரிஞ்சுக்காம என்ன இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க. அவளையெல்லாம் நான் மறந்து பல வருஷம் ஆச்சு. எப்போவும் பார்த்துள்ள சின்ன வயசுல பார்த்துள்ள பேர் கூட யாவும் இருக்காது. அவதே லூசு மாதிரி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கான்னு நீ நான் பேச்ச நம்பி இது பண்ணாத. வா, நம்ம கோயிலுக்கு தானே போகலான்னு சொன்னேன், வா போகலாம்.
சின்ன வயசுல நடந்ததான் பவி நல்லா ஆள் மனசுல இருக்கும். இப்போ வந்து அவன் யாரையும் லவ் பண்ணியிருக்க மாட்டானே சொல்லு. பண்ணலையில? பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா அவன் மனசுல நான் இருக்கேன்னு தெரியும். அதனால தானே தேடி ஓடி வந்திருக்கேன்.
பவி, அவ சொல்றது கேட்காத. அவ சும்மா கன்ஃபியூஸ் பண்றக்கா இது பண்றா. நீ பேசாம இரு.
இல்லை பிரவீன், அவங்க சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது. சின்ன வயசில் இது பண்ணது எப்படி மறக்கும்? ஆள் மனசில் இருந்துக்கிட்டே தானே இருக்கும். அவங்களும் கரெக்டாக தானே சொல்கிறாங்க. அவங்க இப்போ மாறி இருக்கலாம்ல. கரெக்டு பவி, இவனுக்காக நான் எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டேன் தெரியுமா? இந்த ட்ரெஸ்ஸு மட்டும்தான் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு ஃபேஷனாக போட்டு கொடுத்தது. மற்றபடி எல்லாமே கேரக்டர் எல்லாமே மாறிடுச்சு. ட்ரெஸ்ஸும் கூட இனிமேல் சொன்னா மாற்றிக்கிறேன். வேணா கேட்டு சொல்ல வந்து பிரவீன், அதே மாறிட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன ஏற்றுக்க வேண்டியதானே? உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு தானே.
இல்லை பவி, அவளை பத்தி உனக்கு தெரியாது. நீ சும்மா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, அப்புறம் அரைஞ்சிருவேன் பார்த்துக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரவீன், எல்லாரும் மாறுறது இல்லையா? காலம் எல்லாத்தையுமே மாற்றும். இப்போ அஞ்சாறு வருஷத்தில் அவங்க மாறி இருப்பாங்கல்ல, எவ்வளோ மாறி இருப்பாங்க. இவ்வளோ வருஷம் உன்னையே நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா உன் லவ்வை நீ புரிஞ்சுக்க. உனக்காக கம்பெனிலாம் விட்டுட்டு இங்கே வந்திருக்காங்க புது இடத்துக்கு. உங்களை பற்றி புரிஞ்சுக்கவே, அவங்க லவ்வை பற்றி புரிஞ்சுக்க. அப்போ இருக்க மாதிரியே இப்போ இருப்பாங்க. காலேஜில் படிக்கும்போது வேறு மாதிரி இருப்போம், வேலைக்கு வந்துட்டா வேறு மாதிரி இருப்போம், கல்யாணத்துக்கு அப்புறம் வேறு மாதிரி இருப்போம். மாறிட்டாங்கல்ல, அவங்கள ஏற்றுக்க ட்ரை பண்ணு பிரவீன். இன்னைக்கு கோயிலுக்கு வர மூடு இல்லை, நான் கிளம்புறேன்.
பவி ப்ளீஸ் பவி, வா கோயிலுக்கு போகலாம். எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு, கோயிலுக்கு போனால் நல்லா இருக்கும். வா பவி.
இல்லை பிரவீன், நானா போய்க்கலாம். நீ உங்களை பேசி சமாதானப்படுத்த. உங்கள் பேர் என்ன?
ஐஷு. சரி ஐஷு, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, உங்களுக்கு நடுவில் நான் வரல, நான் கிளம்புறேன். பரவாயில்லையே பவி, நீ இவ்வளோ நல்ல பொண்ணாக இருப்ப, இவ்வளோ மெச்சூரிட்டியாக இருப்பேன்னு தெரியவே இல்லை. இவனுந்தே இருக்கானே உள்ள கல்லாவை வச்சுட்டு சொல்ல மறைச்சிக்கிட்டே தெரியும். பரவாயில்ல, நீ எவ்வளோ இதாக பேசுகிற. சரிங்க, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் கிளம்புறேன்.
என்னதான் நினச்சிக்கிட்டு ஐசு, நீ வந்த வேலை முடிஞ்சிருச்சா, கிளம்புறியா?
என்னது நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சா? இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கேன், இன்னும் எவ்வளவோ வேலை பாக்கி இருக்கு. வந்த வேலை முடிஞ்சிருச்சாங்கிற நான் எதுக்கு வந்தேன்னு நினச்சிருக்கேன்? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காகவே ஈஸியாக என்னை விட்டுட்டு வந்துட்டியல்ல, நான் மட்டும் உன்னை நினச்சிக்கிட்டே இருக்கணுமா? எத்தனை பசங்களோட சுற்றினாலும் உன் ஞாபகமாகவே இருக்கு. அப்படி என்னதே நீ பண்ணி தொலைஞ்சியே தெரியல.
இன்னும் ஒரு மாதம் தானே உன் கூட சுற்றுனே, அதுவே உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஒரு நாளோ ஒரு வாரமோ ஒரு மாதமோ சுற்றுனு இல்லை, அது உண்மை தானே? உன் மனசில் லவ் இருந்துச்சுல்ல, அதுக்கப்புறம் தூக்கி போட்டுட்டு ஈஸியாக வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு என் கேரக்டர் தெரிஞ்சிருந்தா அப்படி தான் தூக்கி வீசிட்டு வந்திருப்பியா?
ஐயோ சாமி, உனக்கிட்ட பேச முடியாதுப்பா. என்ன உடனே இந்த ஆஃபீஸை விட்டு போனாதே நான் நிம்மதியாக இருக்கலாம் போல. அவி என்னை ஒழுங்காக பேசிக்கிட்டு இருந்தா அதையும் கெடுத்து விட்டுட்டேன். இதுக்குதே நீ வந்தியோ?
அச்சோ பிரவீன், நான் என்ன பண்ணுவேன்? என் யாவும் எனக்கு போகவே மாட்டேங்கிடுச்சு. எனக்குன்னு யார் இருக்கா சொல்லு? நீ தானே செல்ல இருக்க, அதனாலதான் உன்னை தேடி வந்தேன். நீ என்னமோ விடு விடு விடுன்னு பேசுகிற. வேறு ஆஃபீஸ் போனாலும் அங்கேயும் நான் வருவேன். இவ்வளோ தூரம் உன்னைய தேடி வந்தாலுக்கு இனிமேல் ஈஸியாக வர முடியாதா?
என்கிட்ட போய் தொலை, என்கிட்ட என் நிம்மதியே கெடுக்கிறதுக்கு தெரியல.
போ பிரவீன், நீ எவ்வளோ தூரம் போகிறேன்னு பார்க்குறேன். எட்டத்தில் இருக்கும்போதே உன்னை நினச்சிக்கிட்டே இருந்தேன், பக்கத்தில் வந்துட்டு உன்னை கவுக்கிறதுன்னு அவ்வளோ பெரிய விஷயமா? பவிலாம் ஒரு ஆளே இல்லை. எமோஷ்னலாகவே பிளாக்மெயில் பண்ணிடலாம், வேறு எந்த தடையும் இல்லை எனக்கு.
இது என்னடா புதுசாக இருக்குது? நம்ம ஆஃபீஸ்க்கு புது வரவா? பரவாயில்ல, பார்க்க நல்லா தான் இருக்குது. நமக்கு வந்து ஆள் இல்லாமல் சுற்றி இருக்கிறோம், கரெக்ட் பண்ணிட வேண்டியதான். ஹலோ, என் பேர் வாசு, உங்கள் பேர் என்ன?
ஐஷு ஐஸ்வர்யா.
அச்சோ, எவ்வளோ காம்பினேஷன் பாருங்க, வாசு ஐசு எப்படி இருக்கு சொல்லும் போதே. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்படி இருக்கும், பேரே சேரும் போதே சூப்பராக இருக்குல்ல.
இப்படி பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, உன் பல்ல உடச்சி கையில் கொடுத்துருவேன்.
கொஞ்சம் திமிருதாயா, உன்னையும் அடக்கிறதெல்லாம் கஷ்டந்தே.
மூடிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போடா.
ஆத்தாடி, புது இடத்துக்கு வந்திருக்கமே, ஒரு ரெண்டு நாளாச்சும் பவ்யமாக நடந்துக்கும்னு இருக்கா. வந்தோடனே என்ன தொடாவிட்டா பேசுகிறான், ஆம்பளை பிள்ளைய பார்த்து மூடிட்டு போங்கிறான். ஆத்தாடி ஆத்தாடி, எங்கள் வீட்டுலலாம் இந்த மாதிரி வழக்கலப்பா.
ஏய், மறுபடியும் மூடிட்டு போன்னு சொன்னா போவியா? போடாங்கிட்டு வந்துட்டேன் பத்தேன். மூஞ்சி முகர கட்டையும் பாரு, உன் மூஞ்சிக்கு நான் கேட்குறாக்காம். ஆமா, அந்த பிரவீன் இருக்கானே, அவன் எப்படி?
யாரு நம்ம பிரவீனா? அவன் ரொம்ப நல்ல பையன், தங்கமான பையன். பவி பின்னாடியே சுற்றிக்கிட்டே இருக்கேன். ரெண்டு பேருக்கு லவ் இருக்கு, இருந்தாலும் சொல்ல மாட்டேங்கிறார். அதே நானும் யாரையும் கரெக்ட் பண்ணலான்னு உங்களை கரெக்ட் பண்ண இன்னும் மூடிட்டு போங்கிறியே.
பிரவீன் எப்படி இருந்தேன்னு கேட்டேன், யார் லவ் பண்ணுறான்னு கேட்கல. போ போ.
சரியான திமிரு பிடிச்சதா இருக்கும் போல. இதுகிட்ட வந்து பேசினேன் பாரு, நீ சொல்லணும்.
வாடி ஐசு, எப்படி வந்த? நானும் உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஃபோனே எடுக்கல, சைலண்டில் போட்டிருக்கியா? உள்ளே வந்ததே தெரியலை, வந்துட்டியோ என்னமோன்னு பார்த்தேன்.
என்ன பிரியா, இது என்ன உன் ஃப்ரெண்டா?
ஆமாம் கவின், என்னோட ஃப்ரெண்டு தான். உன் வாழைத்தனத்தெல்லாம் அவள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்காத, அவள் கொஞ்சம் வேற மாதிரி.
ஆமா ஆமா தெரிஞ்சிச்சு, பேசும்போதே தெரிஞ்சிச்சு. பேசின ரெண்டு செகண்ட்லேயே தெரிஞ்சுக்கிட்டேன் அவன் வேற மாதிரி தானே. அவள்கிட்ட எல்லாம் வாலாட்ட முடியுமா? நம்ம வாழை ஒட்ட நறுக்கி போடுவான்.
தெரியுதுல, உன் வேலையை பார்த்துட்டு மூடிட்டு போ.
ரெண்டும் ஒரே மாதிரி தான் பேசுதுங்க.
அப்புறம் எப்படி இருக்க? Thanks, இந்த கம்பெனியில் எனக்கு வேலை வாங்கி கொடுத்தது யாரையுமே தெரியாது. பிரவீன் இருக்கிற இடமே நீ சொல்லி தான் எனக்கு தெரியும். ஒரு ஃபோட்டோ காமிச்சி அதை மட்டும் காமிக்கலன்னா அவன் இங்கே தான் வேலை பார்க்குறேன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்க.
எனக்கு நீ தெரியும், கேஷுவலாக ஒரு ஃபோட்டோ ஃபங்க்ஷனில் எடுத்தது அனுப்பிச்சேன். அதில் உன் ஆள் இருப்பான்னு எனக்கு எப்படி தெரியும்? ஆனால் அவன் இப்போ பவி பின்னாடி சுற்றிக்கிட்டே திரிறேன்.
ஆமாடி, என்னையவே கொஞ்ச நாள் பழகிட்டு பிரேக்கப் பண்ணிட்டான்டி. பிடிக்கல, கேரக்டர் சரியில்லை, நீ நான் நினச்ச மாதிரி இல்லை அப்படின்னு. அதே அவனை விட்டுருவேனா? நான் சும்மா விட்டுருவேனா? என்னை பற்றி உனக்கு தெரியாது. எனக்கு ஒன்று வேணும்னா வேணும், வேணான்னா வேணாம். அதனால தான் முடிவு பண்ணி வந்துட்டேன் அவனை துரத்தி.
நல்ல பிரவீன் நல்ல பையன்டி, எல்லாருக்குமே பிடிக்கும்டி. அமைதியான பையன்டி, நல்லா எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவேன், அமைதியாக பேசுவேன், கோவப்பட்டு கூட பார்த்ததில்ல. பாவண்டி, அவனை விட்டுருவேன்.
விட்டுலாம் நீ சொல்கிற வேலை வச்சுக்காத. எனக்கு வேலை வாங்கி தந்தியா அதோட நிறுத்திக்க, நம்ம லிமிட் அதான்.
என்னடி எனக்கிட்டே இப்படி பேசுகிற?
ஆமாம், பொம்பளை பிள்ளைய ஃப்ரெண்டுன்னு வச்சுருக்கிறதே நீ இன்னொருத்தி ரெண்டு மூணு பேர் தான், அவ்வளோதான். அவங்களும் க்ளோஸாக வச்சுக்க மாட்டேன். எனக்கு ஏதாச்சும் காரியம் ஆகணும்னா தான். இனிமேல் என்ன செய்யணும் நான் பார்த்துக்கிறேன். நீ சும்மா யாருக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்காத. அப்புறம் பிரியா, நீ எனக்கு வேலை வாங்கி கொடுத்தேன்னு யார்ட்டையும் சொல்கிற வேலை வச்சுக்காத. பிரவீன் ஏற்கனவே கடுப்பில் இருக்கேன், அப்புறம் உன்னை ஏதாச்சும் சொல்லுவேன். என்ன அப்படி பார்க்குற? எதுக்குடா இவளுக்கு ஃபோட்டோவை அனுப்பிச்சோம், இவளுக்கு இங்கே வேலை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்மளே இந்த மாதிரி பேசுகிறா அப்படின்னு நன்றி கெட்டவன் தானே நினைக்கிறேன்.
இல்லை ஐசு, அப்படிலாம் நினைக்கல. உன் கேரக்டர் எனக்கு புரிஞ்சிக்கவே முடியல. அன்னைக்கு நல்லா பவ்யமாக பேசுகிற, இன்னைக்கு இப்படி பேசுகிற. நீ எது ஒரிஜினல் கேரக்டர்னு எனக்கு தெரியல. அதனால தான் பிரவீன் வேணாம்னு சொல்லிட்டேன் போல. அவன் கேரக்டருக்கும் உன் கேரக்டருக்கும் ஒத்தே வராது.
அதெல்லாம் ஒத்து வரும், எல்லாம் ஒத்து வந்தே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உன் வேலையை மட்டும் பாரு போ.
இவ என்ன இப்படி இருக்கா? அந்த ஃபோட்டோ வந்துச்சது தப்பாக போச்சு. பாவம் பிரவீன் நல்ல பையன், அவன் வாழ்க்கையை நானே கெடுக்க போறேன்னா. பவி எவ்வளோ நல்ல பொண்ணு. இனிமேல் இதை பற்றி பேசினா அவன் நம்மளை தொலைச்சி கட்டிடுவா. இவன் என்னமோ பிரவீனை லவ் பண்ணுற மாதிரி தெரியல, பழி வாங்க வந்த மாதிரி தான் தெரியுது. பாவம் அவன் சந்தோஷமா இருக்கட்டுன்னு விடாம பழி வாங்குறதுக்குன்னே வாரா. இவெல்லாம் ஒரு புள்ளையா?